ஜெபம். நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். எங்களோடு பேசுங்கப்பா. இந்த இரவு வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம், எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. நாளே நம்ம கர்த்தருடைய வார்த்தையை நம்ம பார்ப்போம். நெகேமியா 1வது அதிகாரத்தில் நம்ம பார்க்கிற 1வது அதிகாரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நெகேமியா 1வது அதிகாரம். அதில் என்ன அப்படின்னா, ஒருத்தன் வந்து நெகேமியாவிடே சொல்கிறார். 1வது வசனத்தை வாசிங்க.
அகலியாவின் குமாரனாகிய நெகேமியாவின் நடபடிகள் 20ஆம் வருஷம் கீஸ்லேயு மாதத்தில் நான் சூசான் என்னும் அரண்மனையில் இருக்கும்போது சம்பவித்தது என்னவென்றால், என் சகோதரரில் ஒருவனாகிய ஆனானியும் வேறே சில மனுஷரும் யூதாவிலிருந்து வந்தார்கள்.
ரெண்டாவது
அவர்களிடத்தில் நான் சிறையிருப்பில் மீந்து தப்பின யூதரின் செய்தியையும் எருசலேமின் செய்தியையும் விசாரித்தேன்.
என்ன அப்படின்னா, நெகேமியா ராஜ அரண்மனையில் அவர் வேலை செய்து கொண்டு இருக்கின்றார். அப்போ கேட்கிறார், எருசலேமை பற்றி அவர் என்ன, அங்குடைய சிறை பிடித்து கொண்டு போன மக்களை பற்றி என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இப்போ 3வது வசனத்தை வாசிப்போம்.
அதற்கு அவர்கள், சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்திலே மகா தீங்கையும் நிந்தையையும் அனுபவிக்கிறார்கள்.
அதற்கு அவர்கள், சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்திலே மகா தீங்கையும் நிந்தையையும் அனுபவிக்கிறார்கள்.
எருசலேமின் அலங்கம் இடிபட்டதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்றார்கள்.
எருசலேமின் அலங்கம் இடிபட்டதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்றார்கள். எருசலேம் என்பது என்ன ஒரு நாடு. அதை சுற்றிலும் என்ன செய்திருக்காங்க, அந்த காலத்தில் கோட்டை சுவர் மாதிரி கட்டி இருந்திருக்காங்க. இதே சிறையிருப்பு அந்த அந்த தேசத்தை பிடிக்க போனவங்க என்ன செய்தாங்கன்னா, சுற்றிலும் இருக்கிற அந்த கோட்டை சுவரை இடித்து நொறுக்கி போட்டாங்க. அதனால் உள்ளே வந்துடுவாங்களே எல்லாரும். இப்போ நம்ம வீட்டு காம்பவுண்டு வால் இருக்குது, அந்த காம்பவுண்டு சார் இடித்து விழுந்துட்டுனா, அந்த சுவர் இடித்து விழுந்துட்டுனா எதுனாலும் வந்துடும். ஆடு மாடு உள்ள எதுனாலும் வந்துடும். அதனால் இப்போ நம்முடைய தேசம், அந்த நம்முடைய ஆலயம் எல்லாமே என்ன ஆயிரும், பாழா போயிருமே அப்படின்னு சொல்லி இவர் நெகேமியா கேட்குறார். இப்படி நம்ம எருசலேம் அலங்கம் வந்து இடித்து விழுந்துட்டு, அந்த பாபிலோனில் உள்ளவங்க வந்து இடித்து போட்டாங்க அப்படின்னு உடனே அவருக்கு ரொம்ப துக்கமாயிட்டு, ஆனால் அவர் இருக்கிற இடம் எங்கே என்றால் அரண்மனையில். நல்ல வசதியான வாழ்க்கை, வசதியான சாப்பாடு, வசதியான எல்லா சூழ்நிலையிலையும் இருக்கும்போது அவர் வந்து ராஜாவுக்கு எப்பவும் பக்கத்தில் திராட்சை ரசத்தை கொடுக்கக்கூடியவர். அவ்வளோ ஒரு பெரிய ஒரு பதவியில் இருந்தாலும் இந்த அலங்கம் இடிபட்டது என்ற உடனே, அப்போ எருசலேம் வந்து என்ன தேவனுடைய வீடு, அங்கே தான் தேவனுடைய ஆலயம் இருக்குது, அங்கே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னோடனே அவர் என்ன செய்தார்னு 4வது வசனத்தில்
இந்த வார்த்தைகளை கேட்டபோது நான் உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி, பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கு உடன்படிக்கையையும் கிருபையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமுமான தேவனே.
இந்த வார்த்தைகளை கேட்டபோது நான் உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி, தேவனே. இந்த செய்தி கேட்ட உடனே அவருக்கு எப்படி இருந்துச்சாமா? இந்த வார்த்தைகளை கேட்ட போது நான் உட்கார்ந்து அழுது.
அழுது.
ச்சே, எங்களுடைய ஆலயத்தினுடைய எங்களுடைய எருசலேமை சுற்றிலும் இருக்கிற இந்த சுவர் இப்படி இடிந்து விழுந்துட்டுனா என்ன ஆயிருமோ, எங்களுடைய ஆலயம்லாம் பழுதா போயிருமே, நாங்கள் போய் தேவனை ஆராதிக்க முடியாத. இப்போ நம்ம கேம்பஸ் இருக்குது, நம்முடைய ஆலயத்தினுடைய சுற்றி இடம், யாராவது வந்து இடிச்சு கிடிச்சு போட்டாங்கன்னா நம்ம எல்லாரும் என்ன செய்வோம் போய்? ஆமாம், நான் கூட அன்னைக்கு வரும்போது வெளியே அதில் வந்து ஒருத்தர் நம்ம சுவரை ஒட்டி, இந்த வசனம் இது இருக்குல்ல, அதை ஒட்டி வந்து ஒருத்தர் நாயை விட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ நான் சொன்னேன், இதில் என்ன நாயை விட்றீங்கன்னு பார்த்தோன்னா அதுக்கு முன்னால் இந்த பெரிய கேட்டுக்கிட்டவே அது வந்து ஆயிருந்து வச்சுது. திருப்பியும் அந்த நாயை வந்து அதோட ஒட்டி புல்லு திரட்டிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறார். நான் சொன்னேன், ஏன்னா என்ன நீங்கள் சர்ச்சு பக்கத்தில் எப்படி கூட்டிகிட்டு போகிறீங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னா, இது வந்து தேவனுடைய ஆலயத்தினுடைய அந்த இடம், நீங்கள் இங்கே எவ்வளோ இடம் கிடக்கு, தள்ளி கூட்டிகிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு கொஞ்சம் ரொம்ப தான் சத்தம் போட்டேன் நான். ஏன்னா அது கர்த்தருடைய ஆலயம், நம்ம வீட்டை ஒட்டி ஒரு நாயை யாராவது போக நம்ம சம்மதிப்போமா இல்லையா? அப்படின்னா பாருங்க, அதே மாதிரி வந்து தேவனுடைய ஆலயத்தினுடைய சுவர் இடிக்கப்பட்டதுன்ன உடனே ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, உட்கார்ந்து அழுது. ஒரு பிரச்சனையை சந்திக்கும் போது முத உங்களுக்கு சொல்கிறேன், மாமிசத்தின்படி எந்த முயற்சியும் பண்ணக்கூடாது, நம்முடைய சுய சித்தத்தின்படி எதையும் பண்ணக்கூடாது. உடனே ஸ்பாட்டில் நம்ம என்ன செய்யணும், தேவனை நோக்கி அழுது. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்கு, துக்கித்து மனசு கஷ்டப்படுறார். சரி, எல்லாருக்கும் உள்ளதான் எனக்கு, நான் போய் என்ன செய்ய முடியும், நான் அரண்மனையில் வாழ்ந்துட்டு இருக்கேன், எப்படி நான் போக, ராஜா விடுவாரா, இது என்னால் செய்யக்கூடிய ஒரு காரியமா அப்படின்லாம் நினைக்காம அவர் துக்கப்படுறாரு. துக்கப்பட்டாருன்னா என்னன்னா யோசிக்கிறாரு, என்ன செய்யலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில கூட சில நெருக்கங்கள், சில கஷ்டங்கள் துக்கி வரும்போது நம்ம உட்கார்ந்து யோசித்து துக்கித்து, அடுத்த வசனம் என்ன சொல்லுது, அழுது அழுது அழுற தேவ சமூகத்தில் நம்ம அழும்போது ஆண்டவருக்கு எப்படி இருக்கும், கஷ்டமாக இருக்கும்ல.
உபவாசித்து.
ஏன்னா நம்ம பிள்ளை அழுத உடனே நமக்கு எப்படி தான் அது பொல்லாத பிள்ளையாக இருந்தால் கூட நம்ம பிள்ளை அழுத உடனே நம்ம மனசு என்ன செய்யும், கஷ்டப்படும். ஒரு அடி போடுவோம், அழுதோம், அழுத உடனே திருப்பி தூக்கி கொஞ்சம் போல இருக்கும். அதுதான் தாய். ஒரு தாயின்ற குணம் என்னன்னா, அடிப்பாங்க, திருப்பி என்ன செய்வாங்க, அரவணைப்பாங்க, முத்தம் கொடுப்பாங்க, எப்படியாவது அந்த அடிச்சடியை ஈடு கட்டுவாங்க. அதுதான் அந்த தாயினுடைய அன்பு. அதே போல இவர் என்ன செய்யறாருன்னா, உட்கார்ந்து அழுது.
அழக்கூடிய அளவுக்கு ஒன்றும் அவருக்கு ஒன்றும் இல்லை. அவருடைய மேட்டர் இது கிடையாது. தேவனுடைய காரியம். எருசலேமினுடைய அழகு அடிபட்டு கிடக்கிறது, எப்படி நாங்க நிம்மதியாக இருக்க முடியும்? இன்னைக்கு நாமும் அப்படிதான் தேவனுடைய காரியங்களுக்காக, தேவனுடைய ஆலயத்துக்காக நம்ம பக்தி வைராக்கியத்தோடு இருக்கணும். விசேஷமா நான் சொல்றேன், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பங்கள் ரட்சிப்புக்காக நம்ம ரொம்ப அழுது நம்ம ஜெபிக்கணும். ரட்சிப்பு தேவனால மட்டும்தான் முடியும். யாராலும் என்ன செய்ய முடியாது, செய்யவே முடியாது. இருதயம் எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்படியா வெண்கல கதவு, இரும்பு தாழ்பாள். வெண்கலத்துல கதவு போட்டு பூட்டு எதுல போட்டிருக்காங்க? இருதயத்துல பூட்டு இருக்காமா. வெண்கல கதவு, இரும்பு தாழ்பாள். அதை எப்படி யாராலும் உடைக்க முடியுமா? எவ்வளவு கஷ்டம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறாரு, அப்படிப்பட்ட வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷத்தையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் கொள்ளையாக தரும்.
இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளியிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று.
எப்படி அப்படின்னா, நம்முடைய இருதயம் தான். இப்போ நான் இயேசுப்பாவை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னால மற்ற காரியங்களை குறித்து எப்படி நம்ம ஒரு பக்தி வைராக்கியமா நம்ம இருந்திருப்போம், என்ன பாவம் செய்திருப்போம், நம்ம பலவிதமான தீமையான காரியத்துல வாழ்ந்திருப்போம். அப்படி இருக்கும்போது நம்முடைய இருதயம் எப்படின்னா வெண்கல கதவாக இருந்திருக்கின்றது, அதுக்கு இரும்பு பூட்டு. ஆனா தேவன் என்ன செய்தாரு? அவர் ஒரு நாள் என்ன செய்தார்? நம்ம இருதயத்தை உடைச்சி நொறுக்கி நம்முடைய கண்களை திறந்தார். என்னை நோக்கி பார், உன்னுடைய பாவங்களை எல்லாம் நீ என்னிடத்துல சொல்லு, நான் உன்னை மன்னிப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி தேவன் நம்ம இன்றைக்கு மன்னித்து ஆசீர்வதித்ததுனால தான் இந்த இடத்துல அவருடைய பிள்ளைகளாக நம்ம உட்கார்ந்துருக்கோம். இதெல்லாம் லேசான காரியம் கிடையாது. நீங்களாலாம் வரவே இல்லை, நம்மளால வரவும் முடியாது. கர்த்தர் சொல்லுகிறார், என்ன சொல்றார் அப்படின்னா, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்.
நான் தெரிந்து கொண்டேன்.
யாருக்கோ வந்திருக்கு, எனக்கு என்ன, நான் ரைட்டு, மற்றவங்க தப்பு அப்படி இல்லை, மற்றவங்க ரைட்டு, நான் தான் தப்பு அப்படின்னு சொல்லி வரக்கூடியது தான் இந்த தேவ சமூகத்திலே அழுதது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில வருகிற ஒவ்வொரு காரியத்தையும் நீங்க சந்திக்கும் போது ஃபர்ஸ்ட் உட்காருங்க, நிதானமா இருங்க, யோசித்து பாருங்க. எப்படி யோசித்து பார்க்கணும்? நான் செய்யறது ரைட்டா தப்பா, இது நீதியா அநீதியா, இது நியாயமா அநியாயமா அப்படின்னு சொல்லி நம்மளை நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பிறகு நம்ம தேவ சமூகத்திலே அழுது என்ன செய்யணுமா? சில நாளாய் துக்கித்து அவர் ரொம்ப யோசிக்கிறார். இது எனக்கு எப்படி தான் சொல்லுனே தெரியல. நம்முடைய எல்லா நெருக்கத்தின் மத்தியிலையும் நம்ம கர்த்தரை நோக்கி அப்படியே வேதனையோடு கூட அப்படியே நோக்கி நம்ம பார்க்க வேண்டும். அந்த துக்கித்து அப்படிங்கிறது ஒரு மனசோட இருக்கிறது, கடினமான ஒரு மனசோட இருக்கிறது. நான் கர்த்தர் என்ன செய்வார்? நம்மளை அன்பாக கூப்பிட்டு ஒரு சொடக்கு போட்டு பாரு, என்னைய பாரு, என்னைய பாரு, என்னைய பாரு, இங்க பாரு, நான் உனக்கு செய்வேன் அப்படின்னு நம்ம துக்கித்து அப்படியே சமூகத்துல மனசு கஷ்டமா இருக்குப்பா, இந்த காரியம் எனக்கு நடக்கலையே, யோசனையா இருக்க, என்னை தலை நிமிர செய்யுங்கப்பா அப்படின்னு நீங்க சொல்றது தான் அந்த துக்கித்து. அடுத்து என்ன செய்யறாரு? அவரு உபவாசித்து.
உபவாசி.
அடுத்து அவர் கையில் எடுக்கிற பாயிண்ட் என்ன? உபவாசம்.
இப்போ நிறைய பேருக்கு வயசாயிட்டுன்னு என்ன செய்யலை, முடியலை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரம் வச்சுக்கோங்க. இப்போ பலவீனமான உடம்பா உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஒரு காலையில் சாப்பிட்டுட்டு ஒரு 3 மணி வரைக்கும் சாப்பிடக்கூடாது. காலையில் சாப்பிட்டுக்கிடுங்க, ஒரு 3 மணி வரைக்கும் சாப்பிடக்கூடாது. இல்லாட்டா 6 மணி வரைக்கும் காப்பி எதுவும் சாப்பிட்டுக்கிடலாம். அதுக்கு பிறகு அடுத்த நாள் காலையில் நீங்கள் நைட்டெல்லாம் நல்லா என்ன செய்யலாம், ஜெபம் பண்ணலாம். உபவாச ஜெபத்தை கர்த்தர் கண்டிப்பாக என்ன செய்வார், ஏற்றுக்கொள்வார். உபவாசித்து அடுத்து என்ன செய்கிறாரு, மன்றாடி.
மன்றாடி.
இது ஜெபம், மன்றாடுறார் அப்படின்னா என்ன? சில பிள்ளைகள் ஒரு பொருளை கிடைச்சுன்னு என்ன செய்யாது, வாங்காம விடவே விடாது.
விடாது.
எப்படியாவது என்ன செய்யும், அதை ஆர்ப்பாட்டம் பண்ணி கடைசியில் அந்த பொருள் அது வாங்கிரும். நம்மளுமே அப்படிதான், யார்ட்டையாவது ஒரு பணம் கேட்க போகிறோம் அப்படின்னா எப்படியாவது அவங்ககிட்ட நம்ம பேசி பேசி என்ன செய்திருவோம், நம்ம வாங்கிடுவோம். நமக்கு வேணும்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா அந்த பொருளை நம்ம வாங்கிடுவோம். இல்லை அவங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னா அவங்கள எப்படியாவது பேசி நைஸாக நம்ம வீட்டுக்குள்ள அவங்கள கூட்டு வந்து உட்கார வச்சு ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்து நம்ம அனுப்புவோம். அதான் மன்றாடுறது. விடாதபடிக்கு பற்றி பிடித்து அந்த காரியத்தில் ஒரு ஜெயம் எடுக்கிறது தான் மன்றாடி. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு மன்றாடி நீங்கள் கேட்கணும். ஆண்டவர் நம்மளை பார்த்து என்ன சொல்லணும் அப்படின்னா, முழங்கால் போட்டாச்சா, இவ வாங்காம விடவே மாட்டா, இவ உட்காந்துட்டாளா, இவ உபவாசித்துட்டாளா, இவன் அவ்வளோதான், இதை கொடுத்தாதான் ஆகணும், அதனால முதலாவது இதை கொடுத்துடலாம் அப்படின்னு தேவன் நினைக்கின்ற அளவுக்கு உங்க இருதயத்துல மன்றாடக்கூடிய ஒரு தீர்மானத்தின் காரியம் நம்மிலே காணப்பட வேண்டும்.
விடமாட்டா.
நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ வேகமாக கடந்து போகுது பாருங்க. இப்போதான் ஜூன் 1ஆம் தேதி வந்த மாதிரி இருந்து இந்த தேதி 16 ஆயிட்டு, இன்னும் 10 நாள் இந்த 20 வந்துட்டுன்னா நமக்கு சர்ச்சில் நமக்கு ஆசனம் இருக்குது, கன்வென்ஷன் இருக்குது, மடமடன்னு ஓடி ஜூலை 1 என்ன செய்திரும் வந்துடும். நாட்கள் வேகமாக போய்கொண்டு இருக்கிற இந்த நாட்களை நீங்கள் அந்த நேரங்களை வேதம் வாசிக்கவும் ஜெபிக்கவும் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். நம்ம எவ்வளோ நேரம் இன்னைக்கு வேதம் வாசிக்கிறோம்? வேதம் வாசிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் நீங்கள் கொடுங்க. அதே மாதிரி மன்றாடுங்க ஆண்டவருடைய சமூகத்தில், கர்த்தாவே இந்த ஒன்றை எனக்கு செய்திருங்கப்பா, இந்த ஒன்று செய்தாலே எனக்கு போதும், இந்த ஒரு காரியத்தையும் எனக்கு நீங்கள் செய்துட்டீங்கன்னா நானும் சந்தோஷமாக இருப்பேனே. நானுமே அப்படியே சில காரியங்களை கேட்டிருக்கேன், இந்த ஒன்றே ஒன்றை செய்திருங்க ஆண்டவரே. என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிஞ்சு உடனே குழந்தை கிடைக்கலன்னா, எப்பா ஒரு ஒன்றை கொடுத்துருங்கப்பா, இல்லைன்னு சொல்லிடாதீங்க, ஏதாட்டும் ஒன்றை கொடுத்துருங்க, அது பெண்ணும் ஆணும் ஒன்றை கொடுத்துருங்கப்பா, ஒன்றை கொடுத்துருங்கப்பா. இதுக்காண்டி உட்காந்து உட்காந்து நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கணுமா? எனக்கு வேற ஜெப குறிப்பு இல்லையா? தேசத்துக்காக நான் ஜெபிக்கணுமே, உலகத்துக்காக ஜெபிக்கணுமே, பாவத்தில் கிடக்கிற மக்களுக்காக ஜெபிக்கணுமே, திருச்சபைக்காக ஜெபிக்கணுமே, ஊழியத்துக்காக ஜெபிக்கணுமே, என் காரியத்துக்கே நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கணுமே. அதுக்கு மேலே நீங்கள் தந்துட்டீங்கன்னா நான் வாங்கிக்கிட்டு நான் அடுத்தாக்குல உங்கள் வழிக்கு நான் வந்துடுவேன், உங்கள் மேட்ருக்காக நான் ஓட ஆரம்பிச்சிருவேன், என் காரியத்தை நீங்கள் செட்டில் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிலாம் நான் கேட்டிருக்கேன் சில காரியத்தில். ஏன்னா பேதுருட்ட ஆண்டவர் சொல்கிறார், நீ உன்னுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்தி நீ குணமாக்கு, பின்பு நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரனை ஸ்திரப்படுத்து அப்படிங்கிறார். நீ ஃபர்ஸ்ட் நீ சரியாக நம்முடைய காரியங்கள் நமக்கு வெற்றி ஆகட்டும், அதுக்கு பிறகு நீ என்ன செய்யணுமோ நீ செய் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய கணவர், நம்முடைய பிள்ளைகள் அவங்களாம் ரட்சிக்கப்படுவது அவங்களுடைய காரியங்கள், படிப்பா வேலையா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், நல்ல சுகமா இருக்கட்டும், எதுனாலுமே நம்முடைய காரியம் வந்து ஃபர்ஸ்ட் செட்டில்மெண்ட் ஆகணுங்கிறதுல உறுதியா இருக்கணும். எப்படி இதை நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, ஒரு நாள் நான் திருவிருந்து வாங்கிட்டு வந்து உட்கார்ந்தேன். உட்கார்ந்த உடனே எனக்கு ஒரு சத்தம் கேட்டுச்சு. என்ன சத்தம் அப்படின்னா, நீ உனக்கு என்ன வேணும், ராஜ்யத்துல பாதி கேட்டாலும் தருவேன் அப்படின்னு ஒரு சத்தம் வந்துச்சு. நான் உடனே என்ன கேட்டிருப்பேன்னு நினைக்கிங்க? ஆத்மாக்களை. நான் சொன்னேன், எனக்கு இந்தியாவை எனக்கு தாரும் அப்படின்ட்டு நான் சொல்லிட்டேன். இந்தியாவை எனக்கு தந்துருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரேயர் பண்ணி முடிச்சிட்டேன். இதை ஒரு பிள்ளைகிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அந்த பிள்ளை வந்து நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாலே ரட்சிக்கப்பட்ட பிள்ளை, வேற ஊரில் இருக்கா, இப்போ ஒரு ஸ்கூலில் அவ கேச்சமாக இருக்கா. அப்போ அவ என்ன சொன்னா, உங்கள் கணவரே ரட்சிக்கப்படலை, அவங்களே குடிச்சிக்கிட்டு இருக்காங்க, உங்கள் கணவரே ரட்சிக்கப்படலை, நீங்கள் இந்தியாவை கேட்டீங்களாக்கும் அப்படின்னு சொன்னாலே பார்க்கணும். எனக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. நம்ம ஒரு பெரிய காரியத்தை கேட்டுட்டோம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவ சொன்னா, உங்கள் மாப்பிள்ளையே ரட்சிக்கப்படலை, நீங்கள் அதை கேட்டிருக்க வேண்டியது தானே, என் கணவரை ரட்சித்துருங்க, இல்லை என் பிள்ளைகளை ரட்சித்துருங்கப்பான்னு கேட்டிருக்க வேண்டியதானே அப்படியே யோசிச்சேன் நான். ஆண்டவர் அதுக்கப்புறம் சொன்ன, ஆண்டவர் இந்தியாவில் தான் என் கணவர் இருக்காங்கப்பா, அதனால நீங்கள் இந்தியாவில் நம்ம ரசிக்கும் போது என் கணவரையும் சேர்த்து ரசித்துருங்கப்பா அப்படின்ட்டு அதுக்கப்புறம் நான் சொன்னேன். அந்த பிள்ளை சின்ன பிள்ளை, ரொம்ப சின்ன பிள்ளை. அதாவது எனக்கு 25 வயசு 26 வயசு இருக்கும்போது தான் அவள் காலேஜ் ஃபஸ்ட் இயர் போகிறா. ஆனாலும் அவள் அறிவாக சொன்னா, நீங்கள் இந்தியாவை கேட்டதுக்கு உங்கள் உங்களுடைய எங்கள் கணவர் வச்சு நீங்கள் கேட்டிருந்துருக்கலாம்ல அப்படின்னு சொன்ன. அருமையானவர்களே, இன்னும் ஒரு இம்பார்ட்டன்ஸான ஒரு பாயிண்ட் தான். நீ உன்னுடைய கணவர் ரட்சிக்கப்பட்ட பிறகு நீ தேசத்துக்காக நீ ஜெபிக்கலாமே அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எனக்கு என்னமோ அது நல்லா தான் இருந்துச்சு. அதனால இன்னைக்கு நம்முடைய காரியம் வந்து நமக்கு நல்லா ஆயிட்டுன்னா அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன செய்திடலாம், நம்ம இறங்கிடலாம். இறங்குனா அது நமக்கு நம்முடைய காரியம் எப்படி இருக்கணும், எப்பவும் நிறைவாக பூர்த்தியாக இருக்க வேண்டும். இப்போ எஸ்தர் கூட ஃபர்ஸ்ட் ராணி ஆகுறாங்க, அதுக்குரிய முயற்சி தான் எடுக்காங்க. ராணி ஆன பிறகுதான் தேசத்துக்கு போறாங்க, தேசம் என்னுடைய தேசம் வேணும் அப்படின்ட்டு. அதனால ஃபர்ஸ்ட் நம்மளுடைய காரியத்துல ஒரு செட்டில்மெண்ட்டு, நமக்கு ஒரு பலவீனம், அது ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், சுகமாகணும். நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனை, அது விடுதலை ஆகணும் அப்படிங்கிறதுல தீவிரமாக நம்ம செயல்பட வேண்டும். அதுக்கு தான் அவர் என்ன செய்யறாரு, மன்றாடி. அடுத்த வார்த்தை என்ன சொல்லியிருக்கு, அப்படி அதுனா என்ன, தேவனை நோக்கி அப்படின்னா ஜெபம் செய்யறது.
பரலோகத்தின் தேவனை நோக்கி.
ஜெபம் வந்து ஒரு வலிமையான ஒன்று. இந்த உலகத்துல நம்ம செய்கிற காரியங்களிலே மிக வல்லமையான சிறந்த காரியம் என்ன அப்படின்னா ஜெபம்தான், பிரேயர். யார்கிட்ட, அதாவது நான் ஒரு புக்கில் படித்தேன், ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி தோத்து போனவங்க யாருமே கிடையவே கிடையாது. எப்படினாலும் நம்ம ஜெபத்துக்கு கர்த்தர் ஒரு நாள் பதில் கொடுப்பார். அதான் தாமதித்தாலும் காத்திரு அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால அருமையானவர்களே, இந்த நாளில் நம்முடைய காரியத்தில் முத நல்லா செட்டில்மெண்ட் ஆயிட்டுன்னா அடுத்து நீங்கள் இறங்குங்க, உங்களுக்கு விடுதலையாகவும் இருக்கும். அது விசேஷமாக என்னதான் இருக்கும் தெரியுமா? அது சாட்சியாக இருக்கும். அவங்க காரியத்தை செட்டில்மெண்ட்டு பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய குடும்பத்தில் உள்ள காரியம் எல்லாமே நிறைவாக நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லணும். சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை முதலாவது இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறேன். அடுத்த வசனம்
பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே,
இல்லைம்மா, நின்று வாரேன். 5:1 வாசிங்க. நெகேமியா 5:1 வசனம்.
ஜன
ஜனங்களுக்குள்ள அநேகரும் அவர்களின் ஸ்திரீகளும் யூதராகிய தங்கள் சகோதரர் மேல் முறையிடுகிற பெரிய கூக்குரல் உண்டாயிற்று.
பெரிய கூக்குரல் உண்டாயிட்டான். என்ன அப்படின்னா, அடுத்த வசனம் வாசிங்க பாப்போம். அது என்னவென்றால், அவர்களில் சிலர்
அது என்னவென்றால், அவர்களில் சிலர், நாங்கள் எங்கள் குமாரரோடும் எங்கள் குமாரத்திகளோடும் அநேகரானபடியால் சாப்பிட்டு பிழைக்கும்படிக்கு நாங்கள் தானியத்தை கடனாக வாங்கினோம் என்றார்கள்.
என்றார்கள். எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, அலங்கு இடிச்சு விழுந்துட்டு ரொம்ப கஷ்டமாயிட்டான். அதனால அவங்க என்ன செய்தாங்களாம், அதிகாரிகள் அவர்களில் சிலர், நாங்கள் எங்கள் குமாரரோடும் எங்கள் குமாரத்திகளோடும் அநேகரானபடியால் சாப்பிட்டு பிழைக்கும்படிக்கு நாங்கள் தானியத்தை கடனாக
அநேகரானபடியால்
கடனாக வாங்கினோம்.
வாங்கினோம். இப்போ என்ன ஆயிற்று, கடன் வாங்குற ஒரு கட்டம் வந்துச்சு. நம்முடைய வாழ்க்கையில கூட சில பேர் கடனே வாங்கவே வாங்காதவங்க இருப்பீங்க. இருக்கீங்களா? அல்லேலூயா. பரவாயில்ல, நான் வாங்கியிருக்கேன். கடனே வாங்காத ஒரு வாழ்க்கை. சில பேர் எந்த சுச்சுவேஷன்லையும் கடனே என்ன செய்ய மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அப்போது நாங்கள் தானியத்தை என்ன செய்தோம், கடனாக வாங்கினோம். தானியத்தை கடனாக வாங்கினோம் அப்படின்னா என்ன, கோதுமையை நாங்கள் கடனாக வாங்குகிறோம், நாங்கள் உங்களுக்கு திருப்பி தாரோம், பிறகு தந்துருதோம், எங்களுக்கு கொஞ்சம் கோதுமை கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்காங்க. கடனாக வாங்கினோம். அடுத்து மூணாவது வசனம்,
வேறு சிலர் எங்கள் நிலங்களையும் எங்கள் திராட்சை தோட்டங்களையும் எங்கள் வீடுகளையும் நாங்கள் அடமானமாக வைத்து இந்த பஞ்சத்திலே தானியம் வாங்கினோம் என்றார்கள்.
எங்கள் நிலங்களையும் எங்கள் திராட்சை தோட்டங்களையும் எங்கள் வீடுகளையும் அடைமானமாக வைத்து இந்த பஞ்சத்திலே தானியம் வாங்கினோம் என்றார்கள். என்னதாம்மா என்ன செய்தாங்களா, நிலங்களை என்ன வைப்பாங்க, ஒத்தியா அடைமானம்னா வேற என்னது, குத்தகை விடுவாங்க, ஒத்தி வைப்பாங்க.
அடமானமாக
நாங்கள் எங்கள் நிலத்தை என்ன செய்திருக்கோம், அடமானம் வச்சிருக்கோம். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவங்களும் கடந்து தான் வந்திருக்காங்க. அந்த நாட்களில் உள்ள இஸ்ரவேல் ஜனங்கள், நாங்கள் நிலங்களை எங்கள் திராட்சை தோட்டங்களையும் எங்கள் வீடுகளையும், அடுத்து நாங்கள் அடமானமாக வைத்து இந்த பஞ்சத்திலே நாங்கள் தானியம் வாங்கினோம்.
எங்கள் வீடுகளையும் இன்னும் சிலர்
ஒருவேளை இப்போ இதுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் வந்து நெகேமியா செய்கிறார். சரியான ஒரு விடுதலையை அவர் செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். நம்ம கூட இன்னும் கூட பொருள் அடமானத்தில் இருக்குதா? நம்முடைய வீட்டு மேலே பத்திரத்தில் கடன் இருக்குதா? நம்ம நகைகளெல்லாம் நம்ம பேங்கில் வச்சிருக்கோமா? இயேசுவின் நாமத்தினால சொல்லுங்க, இன்றைக்கு கம் அவுட், வெளியே வா. எங்கள் வீட்டு பத்திரம் என் வீட்டில் இருக்கணும். எங்கள் வீட்டில் உள்ள பொண்ணு பொருளோ அது அடைமானமாக இருக்கக்கூடாது. இன்றைக்கே நீ வா, வெளியே திறந்து, பேங்கில் உள்ள டோரை திறந்து வெளியே வா, கம் அவுட் அப்படின்னு நம்ம சொல்லி ஜெபிக்கணும். இதில் அவங்களும் அதே மாதிரி வாங்கின ஒரு காலத்தை நம்ம பார்க்கிறோம். அடுத்த வசனம் 4.
இன்னும் சிலர் ராஜாவுக்கு தீர்வை செலுத்த நாங்கள் எங்கள் நிலங்கள் மேலும் எங்கள் திராட்சை தோட்டங்கள் மேலும் பணத்தை கடனாக வாங்கினோம் என்றும்,
இன்னும் ராஜாவுக்கு தீர்வை செலுத்த நாங்கள் எங்கள் நிலங்கள் மேலும் திராட்சை தோட்டங்கள் மேலும் பணத்தை கடனாக வாங்கி இப்போ ராஜாவுக்கு தீர்வு கட்டணும். என்ன கட்டணும்?
தீர்வு
தீர்வு கட்டணும், கரண்ட் பில் கட்டணும், இதெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது. அதனால நாங்கள் என்ன செய்தோம்? திருப்பி எங்கள் நிலத்தையும் எங்கள் திராட்சை தோட்டத்தையும் நாங்கள் கொடுத்துட்டு நாங்கள் பணம் வாங்கினோம்.
திராட்சை தோட்டத்தை
பணம் வாங்கி இதுக்கு அல்லேலூயா எப்படி சொல்ல? இதே கஷ்டமான சூழ்நிலை, கஷ்டமான சுச்சுவேஷன். ஒரு தீர்வு கட்ட முடியாமல் வீட்டை என்ன செய்திருவாங்க? தீர்வு கட்டலாம் வருஷக்கணக்காக ஜப்தி பண்ண வந்துடுவாங்க. பேனரை ஒட்டி வச்சிருவாங்க, இந்த வீடு யாரும் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எங்களுடைய வீடு நிலம் எல்லாத்தையுமே நாங்கள் வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பரிதாபமான சூழ்நிலையை நெகேமியா காலத்தில் நம்ம பார்க்கின்றோம். அடுத்த வசனம் நீங்கள் வாசிங்க. அஞ்சாவது.
எங்கள் உடலும் எங்கள் சகோதரர் உடலும் சரி, எங்கள் பிள்ளைகளும் அவர்கள் பிள்ளைகளும் சரி, ஆனாலும் இதோ நாங்கள் எங்கள் குமாரரையும் எங்கள் குமாரத்திகளையும் அடிமைத்தனத்திற்கு உட்படுத்த வேண்டியதாய் இருக்கிறது.
எங்கள் உடலும் எங்கள் சகோதரர் உடலும் சரி, எங்கள் பிள்ளைகளும் அவர்கள் பிள்ளைகளும் சரி, ம் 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 ஆ
அப்படியே எங்கள் குமாரத்திகளில் சிலர் அடிமைப்பட்டு இருக்கிறார்கள்.
ஆ ம் மீட்க எங்களுக்கு ஆ ம்
அவர்களை மீட்க எங்களுக்கு நிர்வாகம் இல்லை. எங்கள் நிலங்களும் எங்கள் திராட்சை தோட்டங்களும் வேறே மனிதர் கைவசம் ஆயிற்று என்றார்கள்.
கைவசமாயிற்று. எங்கள் உடலும் சரி, எங்கள் சகோதரர் உடலும் சரி, எங்கள் பிள்ளைகளும் அவர்கள் பிள்ளைகளும் சரி, இங்கே எல்லாரும் எங்கள் குமாரர்கள் எங்கள் குமாரத்திகள் எல்லாத்தையும் நாங்கள் அடிமைகளாக கொடுத்து விட்டோம்.
எங்கள் பிள்ளைகளும் சரி, அடிமைகள் அடிமை
எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, கஷ்டமாக இருக்குல்ல? என்ன யோசித்து பாருங்க. பிள்ளைங்களை இன்னொருத்தர்கிட்ட வேலைக்கு கொண்டு விட்டுருவாங்க. அந்த கடனுக்கு பதிலாக இன்னொருத்தர் நம்ம பிள்ளையை கொண்டு அந்த வீட்டில் வேலை பார்க்க விட்டுருவாங்க அடிமையாக.
வேலை
அந்த காலத்தில் ஆபிரகாம் லிங்கன் வந்த பிறகுதான் இந்த மனிதர்களை விற்கிற அடிமைத்தனம் முடிஞ்சுது. அது வரைக்கும் இது நடந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. ஏன்னா நாங்கள் இப்படி கடன் வாங்கினா உன் பிள்ளைய என்ன செய்ய, ஏன்ட்ட விட்டுரு. எனக்கு தெரிய கூட அப்படி ஒருத்தங்க கடன் வாங்கினதுக்கு அந்த அக்கா என்கிட்ட சொன்னாங்க, அவங்க அந்த வாலிப பிள்ளைய மட்டும் என்கிட்ட விட்டுட்டு போட்டும், அந்த பணத்தை தந்துட்டு இந்த பிள்ளைய கூட்டு போங்க அப்படின்னாங்க. அந்த நேரம் எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல. நல்ல ஒரு ரட்சிக்கப்பட்ட குடும்பம் தான். ஆண்டவருடைய நான் மகிமைக்காக சொல்கிறேன், பெருமைக்காக சொல்லலை. அண்ணாச்சிட்ட சொன்னேன், சுந்தரபாண்டி அண்ணாச்சிட்ட, கிரேசக்கா அண்ணாச்சிட்ட சொன்னேன், ரொம்ப இல்லை 7000 தான் இப்படி சொல்கிறாங்க. பிள்ளை அழகான பிள்ளை, காலேஜ் படித்து முடிச்சிருக்கா. அவங்க இப்படி சொல்கிறாங்க. அந்த அக்கா கடன் வாங்கின அந்த கொடுத்த அக்கா சொல்கிறாங்க, இந்த பிள்ளையை நான் என்ன செய்ய மாட்டேன், நான் விட மாட்டேன், பணத்தை கொடுத்துட்டு இந்த பிள்ளையை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு. நான் போய் நான் அக்காட்ட சொல்லி அண்ணாச்சிட்ட சொன்னேன். அண்ணாச்சா அப்படியே உடனே உடனே சரி உடனே கொடுத்து விட்றேன் அப்படின்ட்டு டிரைவர்கிட்ட கொடுத்து விட்டாங்க. நான் உடனே அந்த அக்காட்ட சொல்லிட்டேன், இந்த பணத்தை நான் கொடுத்துட்றேன், நீங்கள் பிள்ளையை கூட்டிகிட்டு நைட்டோட நைட்டாக என்ன செய்யுங்க போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை கொடுத்தோம். இந்த காலத்தில் கூட அப்படி என்ன செய்திருக்கு, இருக்க தான் செய்திருக்கு. அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட கலக்கங்கள் வரும்போது திகைக்காதீங்க, உபவாசிங்க, ஜெபிங்க, மன்றாடுங்க. தேவ சமூகத்தில் நம்ம போராடி கேட்கும்போது நம்முடைய நிலங்களை தருவார், திராட்சை தோட்டங்களை தருவார், நம்முடைய பிள்ளைகளை சுதந்திரமாக நம்மிடத்திலே தந்துடுவார். எந்த வியாதிக்கும் அவர் ஒப்பு கொடுக்க மாட்டார். நம்முடைய பிள்ளைகளை அவர் ஏற்ற நேரத்தில் ஆசீர்வதித்து உயர்த்துவார். அடுத்து 11வது வசனம் 5:11.
நீங்கள் இன்றைக்கு அவர்கள் நிலங்களையும் அவர்கள் திராட்சை தோட்டங்களையும் அவர்கள் ஒலிவ தோப்புகளையும் அவர்கள் வீடுகளையும் நீங்கள் பணத்திலும் தானியத்திலும் திராட்சை ரசத்திலும் எண்ணெயிலும் 100க்கொன்று விதமாக அவர்களிடத்தில் கட்டி வருகிற வட்டியையும் அவர்களுக்கு திரும்ப கொடுத்து விடுங்கள் என்றேன்.
நீங்கள் இன்றைக்கு அவர்கள் நிலங்களையும் வட்டியையும் என்ன இவர் தன்னுடைய மக்களை எல்லாரையும் கூப்பிடுறாரு. யாரெல்லாம் இந்த இதெல்லாம் அடமானமாக ஒத்தியா வாங்கினாங்களோ அவங்கள எல்லாம் கூப்பிடுறாரு. அது அதுக்கு முன்னால் உள்ள வசனத்தில் இருக்கு, 9ல இருக்கு. பின்னும் நான் அவர்களை நோக்கி, நீங்கள் செய்கிற காரியம்
நல்லதல்ல.
நல்லதல்ல. நம்முடைய பகைஞராகிய புறஜாதியார்
நம்முடைய பகைஞராகிய புறஜாதியார் நிந்திக்கிறது நிமித்தம் நீங்கள் நம்முடைய தேவனுக்கு பயந்து நடக்க வேண்டாமா?
பயந்து நடக்க வேண்டாமா? நீ இப்படி அதிகமான வட்டியை வாங்கலாமா? நீ இப்படி எல்லாரையும் அடிமையா நீ கொள்ளலாமா? இப்படிலாம் நீ செய்யலாமா அப்படின்னு சொல்லி நம்ம தேவனுக்கு நம்ம பயந்து நடக்க வேண்டாமா?
பயந்து நடக்க
எனக்கு இந்த பயந்து நடக்க அப்படிங்கும்போது ஒவ்வொரு காரியத்திலையும் நம்முடைய வாழ்க்கையில பயம் இருக்க வேண்டும். நிறையா நம்ம இப்போ பார்க்குறோம், இந்த காலத்துல யார் என்ன செய்கிறோமோ அதுக்கு தக்கன அந்த பலனை என்ன செய்கிறாங்க, அனுபவிக்கிறாங்க. நம்ம நல்லதே செய்துக்கிட்டோன்னு இருங்க, கண்டிப்பாக நமக்கு நல்லது வந்து சேரும். அதே சமயத்தில் நம்ம தீமையை செய்தால் கர்த்தருக்கு பயந்து நடக்காம நம்ம தீமையை செய்தா நமக்கு ஒரு நாள் அந்த தீமை என்ன செய்யும், காத்திருக்கும். அதனால என்ன செய்யணுமா, பயந்து எப்படி இருக்கணும், பயந்து ஆண்டவரே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
பயந்து பார்த்துட்டு இருக்கீங்க.
ஒரு நாள் ஒரு சின்ன ஒரு சம்பவம். நான் வந்து பொரிகடலை வாங்குறதுக்காக ஒரு அக்காவும் நானும் கடைக்கு போனோம். அப்போ கடைக்கு போயிட்டு வரும்போது, ஒரு கடைக்கு போயிட்டு வரும்போது பொரிகடலை கடை வந்துச்சு. அப்போ அந்த அக்கா சொன்னாங்க, பொரிகடலை வாங்கணும் கடைக்கு போமா அப்படின்னு. சரின்ட்டு பொரிகடலை கடைக்கு நாங்கள் போனோம்.